கோல்டு, டைமண்ட், ஆன்டிக், குண்டன் நகைகள் மற்றும் கோல்டு பாரினை நியாயமான விலையில் நிறைவான தரத்துடன் பெற்றுக்கொள்ள வெம்ப்லியில் கிருஷ்ணிகா ஜுவல்லர்ஸ். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் இருபது எண்பத்தி ஒன்பது பூஜ்ஜியம் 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 ஒன்று ஒன்பது நான்கு.
வணக்கம், இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாடளாவிய ரீதியில் நூற்றுக்கணக்கானோர் கைது, அதிரடியாக களமிறங்கிய போலீசார். சீனாவிற்கு பறந்த மஹிந்த ராஜபக்ச. பவித்ரா தேவி வன்னியராஜியின் வர்த்தமானிக்கு எதிராக தடை விதித்த உயர்நீதிமன்றம். இலங்கையில் தலை தூக்கும் டெங்கு நோய் சிறுவர்களுக்கு எச்சரிக்கை. மொட்டு கட்சியில் சிலருக்கு விசேட மாதாந்த கொடுப்பனவு. சட்டமா அதிபர் சஞ்சய் ராஜரட்னம் பதவியிலிருந்து ஓய்வு. ரஷ்யா உக்ரைன் போர், இலங்கையைச் சேர்ந்த பதினேழு பேர் உயிரிழப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். நாடளாவிய ரீதியில் மேற்கொள்ளப்பட்ட யுக்திய நடவடிக்கைகளின் போது பல சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதற்கமைய கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் மூன்று பாதாள உலக குழு தலைவர்கள் உட்பட எண்ணூற்றி ஏழு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதன்போது போதைப்பொருள் குற்றங்களுடன் தொடர்புடைய எழுநூற்றி எழுபத்தி மூன்று சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதுடன் பட்டியலில் இருந்து முப்பத்தி நான்கு சந்தேக நபர்கள் குற்றப்பிரிவு பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் கூறியுள்ளனர். மேலும் யுக்திய நடவடிக்கையின் கீழ் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது ஐம்பத்தி இரண்டு கிலோ அறுநூற்றி பதினாறு மில்லிகிராம் ஹெரோயின், நூற்றி நாற்பத்தி இரண்டு கிலோகிராம் ஐஸ் போதைப்பொருள் மற்றும் நானூற்றி ஐம்பத்தி மூன்று மில்லிகிராம் போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச சீனாவுக்கு நான்கு நாள் உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ளார். மஹிந்த ராஜபக்ச நேற்று சீனாவுக்கு புறப்பட்டுச் சென்றுள்ளார். பெய்ஜிங்கில் அமைதியான சக வாழ்வுக்கான ஐந்து கோட்பாடுகளின் எழுபதாவது ஆண்டு நிறைவை குறிக்கும் நினைவேந்தல் நிகழ்வில் கலந்து கொள்ள அமைச்சர் வாங்கி விடுவித்த அழைப்பின் பேரிலேயே முன்னாள் ஜனாதிபதி சீனாவுக்கு சென்றுள்ளார். இதன்போது அவர் சீன பிரதமர் லீ கியாங் மற்றும் வெளிவிவகார அமைச்சர் வாங் யி ஆகியோருடன் அங்கு தங்கியிருக்கும் போது கலந்துரையாடுவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பிரதமர் லீ கியாங் மற்றும் அமைச்சர் ஜி ஆகியோருடன் இலங்கையின் கடன் மறுசீரமைப்பு ஒப்பந்தம், பரஸ்பர ஆர்வமுள்ள பகுதிகள் மற்றும் இலங்கைக்கு நன்மை பயக்கும் வளர்ச்சி திட்டங்கள் குறித்து மஹிந்த ராஜபக்ச கலந்துரையாடுவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நினைவு நிகழ்வுகளில் சீன ஜனாதிபதி ஜின்பிங், பிரதமர் லீ கியாங், வெளியுறவு அமைச்சர் வாங் ஜி மற்றும் முன்னணி சிபிசி உறுப்பினர்கள் கலந்து கொள்ளவுள்ளனர். சிங்கப்பூர் வழியாக பெய்ஜிங் சென்ற ராஜபக்ச ஜூலை முதலாம் தேதி நாடு திரும்புவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வில்பத்துவில் உள்ள விடல் தீவு இயற்கை சரணாலயத்தின் ஒரு பகுதியை இறால் பண்ணை திட்டத்திற்காக ஒதுக்கி வனஜீவராசிகள் அமைச்சர் பவித்ரா தேவி வன்னியராட்சியினால் வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலை நடைமுறைப்படுத்துவதற்கு உயர் நீதிமன்றம் இடைக்கால உத்தரவு பிறப்பித்துள்ளது. பல்வேறு சுற்றுச்சூழல் அமைப்புகள் தாக்கல் செய்த மனு மீதான விசாரணைக்கு அனுமதி அளித்து உயர்நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. அத்துடன் மனு மீதான விசாரணை முடியும் வரை இந்த இடைக்கால உத்தரவு நடைமுறையில் இருக்கும் என்று உத்தரவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த மே மாதம் விடல்தீவு இயற்கை காப்பகத்தின் ஒரு பகுதியை மீன் வளர்ப்பு கைத்தொழில் பூங்கா அமைப்பதற்கான அசாதாரண வர்த்தமானி வெளியிடப்பட்டது. இதன்படி குறித்த பிரதேசம் கடல் மீன் வளர்ப்பு தொழில் பூங்கா, கடல் மீன்கள், நண்டுகள் மற்றும் அயல்நாட்டு வகை இறால் உள்ளிட்ட பல்வேறு இனங்களின் வளர்ப்புக்காக பயன்படுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதே நேரம் வனஜீவராசிகள் மற்றும் வனவளங்கள் பாதுகாப்பு அமைச்சர் பவித்ரா தேவி வன்னியராட்சி வெளியிட்ட குறித்த வர்த்தமானியின் பிற்சேர்க்கையில் இனிமேல் இந்த பகுதி விடல்தீவு இயற்கை காப்பகத்தின் ஒரு பகுதியாக குறிப்பிடப்பட மாட்டாது என்றும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையிலேயே சுற்றுச்சூழல் நீதிக்கான மையம் உட்பட பல சுற்றுச்சூழல் குழுக்கள் அரசாங்கத்தின் முடிவை எதிர்த்து உயர்நீதிமன்றத்தின் மனு தாக்கல் செய்தன. இதேவேளை நாட்டின் மூன்றாவது பெரிய கடல்சார் பாதுகாக்கப்பட்ட பகுதியான விடல்தீவு இயற்கை காப்பகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு பதிமூன்று வர்த்தமானி மூலம் இரண்டாயிரத்தி பதினாறு மார்ச் முதலாம் திகதியில் இருபத்தொன்பதாயிரம் ஹெக்டேர் பரப்பளவை கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நிலவும் மழை நிலைமை காரணமாக டெங்கு நோய் பரவல் மிகவும் உக்கிரமான நிலைக்கு அதிகரித்துள்ளதாக சுகாதார அதிகாரிகள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. சுகாதார அமைச்சின் தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் அறிக்கையின்படி ஹம்பகா மாவட்டத்தில் அதிகளவான டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். நாடளாவிய ரீதியில் பதிவாகியுள்ள மொத்த டெங்கு நோயாளர்களில் மேல் மாகாணத்தில் அதிகளவான டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாகவும் அவற்றுள் கொழும்பு நகர் பகுதியிலேயே அதிகளவான டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாகவும் சங்கம் தெரிவித்துள்ளது. ஹம்பகா, களுத்துறை, கண்டி, ரத்தினபுரி, குருநாகல், காலி போன்ற பிரதேசங்களில் டெங்கு பரவும் பிரதேசங்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த ஆபத்தான சூழ்நிலையில் டெங்கு தடுப்பு நடவடிக்கைகளுக்கு பொதுமக்களின் கவனமும் ஆதரவும் மிகவும் அவசியமானது எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. டெங்கு நோயின் பரவலை விரைவாக கட்டுப்படுத்தப்படாவிட்டின் இன்னும் சில மாதங்களிலேயே இலங்கையில் டெங்கு தொற்று நோயாக மாறுவதற்கான அறிகுறிகள் தென்படுவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சிலருக்கு எந்த அறிகுறிகளும் காணப்படுவதில்லை. மேலும் சிலருக்கு டெங்கு தொற்று ஒரு சாதாரண வைரஸ் தொற்றாக காணப்படுகின்றது எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இந்த நாட்களில் சிறு பிள்ளைகள் தொடர்பில் விசேட கவனம் செலுத்துவது அவசியமானது எனவும் சிறுவர்கள் மற்றும் பெரியவர்கள் இருவருக்குமே காய்ச்சல் இருந்தால் அவர்கள் ஆரம்பம் முதலே ஓய்வில் இருக்க வேண்டும் எனவும் சுகாதார அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் இருபத்தி ஒன்று நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு மாதாந்த தலா இரண்டு லட்சம் ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
கட்சியின் உள்ளக தாவல்கள் மேற்கோள் காட்டி சிங்கள இணையதளம் ஒன்று இந்த செய்தியை வெளியிட்டுள்ளது. வேறும் கட்சியொன்றின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவரின் பரிந்துரையில் இவ்வாறு மாதாந்தம் கொடுப்பனவு வழங்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறு கொடுப்பனவு பெற்றுக்கொள்ளும் இருபத்தி ஒரு பேரில் இரண்டு பெண் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் உள்ளடங்குவதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆளும் கட்சியின் செயற்பாடுகளுக்கு ஆதரவினை பெற்றுக்கொள்ளும் நோக்கில் இந்த கொடுப்பனவு வழங்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை இவ்வாறானது ஒரு தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் அது குறித்து கவனம் செலுத்தப்பட்டு வருவதாகவும் மொட்டு கட்சியின் முக்கிய உறுப்பினர் ஒருவர் தெரிவித்துள்ளார். எனினும் இந்த கொடுப்பனவு வழங்குதல் குறித்த தகவல் தொடர்பில் மொட்டு கட்சி அதிகாரப்பூர்வமாக எந்தவொரு தகவல்களையும் வெளியிடவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. சட்டமா அதிபர் பதவியிலிருந்து தாம் தற்போது ஓய்வு பெற்றுள்ளதாக சஞ்சய் ராஜரத்னம் அறிவித்துள்ளார். ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அவருக்கு அறுபது வயதான நிலையிலேயே இந்த அறிவிப்பை அவர் வெளியிட்டுள்ளார். முன்னதாக அவரது சேவையை ஆறு மாதங்களுக்கு நீடிப்பதற்கான ஜனாதிபதியின் பரிந்துரையை இரண்டு தடவைகள் அரசியலமைப்பு பேரவையினால் அங்கீகரிக்கப்படவில்லை. இந்த மாதம் முற்பகுதியில் சஞ்சய் ராஜரத்னத்தின் சேவையை நீடிப்பதற்கான ஜனாதிபதியின் பரிந்துரையை பெரும்பான்மை வாக்குகளால் நிராகரித்தது. இதனையடுத்து அரசியலமைப்பு பேரவை நேற்று முன்தினம் மீண்டும் கூடி இந்த விடயத்தை மீள்பரிசீலனை செய்தது. இதன்போது அறுபது வயதை எட்டியதன் பின்னர் சட்டமா அதிபருக்கான நீடிப்பு அங்கீகாரம் வழங்கும் அதிகாரம் பேரவைக்கு இல்லை என தீர்மானிக்கப்பட்டதாக அரசியலமைப்பு பேரவையின் உறுப்பினர் ஒருவர் தெரிவித்துள்ளார். இதனையடுத்து அரசியலமைப்பு பேரவையின் தீர்மானம் நேற்று முன்தினம் ஜனாதிபதிக்கு கடிதம் மூலம் அறிவிக்கப்பட்டதாக அந்த உறுப்பினர் குறிப்பிட்டுள்ளார். இரண்டு வருடங்களுக்கு மேலாக ரஷ்யா உக்ரைனுக்கு இடையில் போர் நடந்து வருகின்றது. இதில் இரண்டு நாடுகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான ராணுவ வீரர்கள் உயிரிழந்துள்ளனர். இதனால் தத்தமது ராணுவ படையினரின் பலத்தை அதிகரிப்பதற்காக இரு நாடுகளுமே வெளிநாடுகளிலிருந்து தமது ராணுவத்துக்கு ஆட்களை இணைத்து வருகின்றது. அதிலும் ரஷ்யா நல்ல சம்பளம், பாதுகாப்பு உதவியாளர் பணி என பல பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து ஏமாற்றி ராணுவத்தில் ஆட்களை சேர்த்து வருகின்றது. அவ்வாறு சேர்க்கப்படுபவர்களுக்கு வலுக்கட்டாயமாக ராணுவ பயிற்சி அளிக்கப்பட்டு அவர்களின் விருப்பம் இல்லாமலேயே போர்க்களத்துக்கு அனுப்பி வைக்கப்படுகின்றார்கள். அவ்வாறு அனுப்பப்படுபவர்கள் உக்ரைனின் தாக்குதல்களை சமாளிக்க முடியாமல் செத்து மடிவது தொடர்பாக கதையாகிவிட்டது. இலங்கையைச் சேர்ந்த முன்னாள் ராணுவ வீரர்களும் ரஷ்ய ராணுவ படையில் சேர்க்கின்றமை தொடர்பில் ஏகப்பட்ட விவாதங்களும் எச்சரிக்கை நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் ரஷ்யா உக்ரைன் போரில் இலங்கையைச் சேர்ந்த பதினேழு பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு நஷ்ட ஈடு வழங்க வேண்டும் என இலங்கை ரஷ்யாவுக்கு அழைப்பு விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil news என்ற எமது YouTube பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.